ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் பன்னிரெண்டாவதுல ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட படத்தை பயன்படுத்தி கீழ் வரும் கேள்விகளுக்கு விடையளி. ஃபஸ்ட் கொஷின், கோணம் எக்ஸின் கோண அளவு என்ன? அப்போது எக்ஸ் டிகிரி இங்கே இருக்குது. அப்போது இது நூற்றி இருபத்தஞ்சு, இதுக்கு குத்தெதிராக தானே இருக்குது. அப்போது எக்ஸும் நூற்றி இருபத்தஞ்சி தான் வரும். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா எக்ஸ் டிகிரி கோணமும் நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி கோணமும் குத்தெதிர் கோணங்கள் குத்தெதிர் கோணங்கள். அப்போது அது ரெண்டுமே சமம். அப்போனா எனவே அவை சமம். அப்போது X degree is equal to நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி. அப்போ கோணம் எக்ஸ் is equal to நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி. அப்போ கோணம் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா ஒய் டிகிரியும் நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி கூட்டிங்கன்னா இது நேர்கோடில் இருக்குதுங்களா? அப்போ இது நூற்றி எண்பது டிகிரி நேரிய கோணம்னு வரும். அப்போது ஒய் டிகிரி கோணமும் நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி கோணமும் நேரிய கோண இணை கோண இணை. அப்போது ஒய் டிகிரி கூட்டல் நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது நூற்றி இருபத்தஞ்சி ரெண்டு சைடுமே கழிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா இங் இங்கே இருக்கிறது இங்கே அப்படியே இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ Y degree is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி இருபத்தஞ்சு டிகிரி. அப்போது Y degree is equal to நூற்றி எண்பதில் நூற்றி இருபத்தஞ்சு போச்சுன்னா ஐம்பத்தஞ்சு டிகிரி. அப்போது கோணம் ஒய் is equal to ஐம்பத்தஞ்சு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் பன்னிரெண்டாவதுக்கு ஆன்சர்.